சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழி 2ஆம் பத்து 8ஆம் திருமொழியின் 5வது பாசுரம், காப்பிடல் பதிகத்தின் 5வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, பெரியாழ்வார் யசோதை கண்ணபிரானை சீவி முடித்து சிங்காரித்து பூச்சூட்டி அழகு பார்த்தா இந்த கிருஷ்ணன் ரொம்ப அழகா இருக்கான். அச்சச்சோ, இவனுக்கு திருஷ்டி தோஷம், கண்ணெச்சில் பொட்டுடுத்தோன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி யசோதையே பரிந்தாள், பதறினாள், அஞ்சினாள். சரி, ஒரு காப்பிடல் என்று திருஷ்டி கழிச்சுடலான்னு முடிவு பண்ணி அதுக்கு கிருஷ்ணனை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான். நாமும் கூட திருவெள்ளறை புண்டரிகாட்ச பெருமாளையே குட்டி கண்ணனாக காண்கிறோம். அச்சோ, இந்த பெருமாள் ரொம்ப அழகா இருக்காரே. பெரியாழ்வார் யசோதையோடு சேர்ந்து இந்த பாசுரங்களை சேவிச்சு நாமும் ஒரு கற்பூர ஹாரத்தி அல்லது நெய் தீபத்துல விசேஷமான ஹாரத்தி ஒரு தீபாராதனை காட்டி திருஷ்டி கழிக்கலாம். நாமும் கையில அந்த தீபாராதனை கையில் ஏந்தி கொண்டே காத்திருக்கிறோம். ஆனாலும் கிருஷ்ணன் வரமாட்டேங்கிறான். ஆமா, நீராடுறதுக்கு அடம் பிடிச்சான், பூச்சூட்டுறதுக்கு அடம் பிடிச்சான், இதுக்கு மட்டும் அடம் பிடிக்காம வந்துடுவானா? ஆனா நாம விடுறதா இல்லை. ஏதாவது பண்ணி கொஞ்சம் கிருஷ்ணனை நைஸ் பண்ணி தாஜா பண்ணி கூப்பிடணும் இல்லையா? அதனால சமத்து குழந்தைடா நீ கிருஷ்ணா, உன்னை போல சமத்து உண்டா? எங்க ஆத்து சமத்து குழந்தை தானே, ஒரே ஒரு தடவை திருஷ்டி சுத்தி போடுறோம் வரியா என்று கூப்பிட நாமும் காத்திருக்கிறோம். பெரியாழ்வார் யசோதை கண்ணபிரானை, திருவெள்ளறை புண்டரீகாட்சனான கண்ணபிரானை கூப்பிட வாருங்கள், நாமும் எப்படியாவது கூப்பிட்டு இன்னைக்கு திருஷ்டி கழிச்சுடலாமா? வாருங்கள், இழுத்து பிடிச்சு கிருஷ்ணனை கூப்பிட போறோம். 5வது பாசுரம் சேவிப்போம். பல் ஆயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார், எல்லாம் உன்மேல் அன்றி போகாது, எம்பிரான் நீ இங்கே வாராய், நல்லார்கள் வெள்ளறை நின்றாய், ஞானச் சுடரே உன் மேனி, சொல்லார வாழ்த்தி நின்று ஏத்தி சொப்படக் காப்பிட வாராய். பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார், எல்லாம் உன்மேல் அன்றி போகாது, எம்பிரான் நீ இங்கே வாராய், நல்லார்கள் வெள்ளறை நின்றாய், ஞானச் சுடரே உன் மேனி, சொல் ஆற வாழ்த்தி நின்று ஏத்தி சொப்பட காப்பிட வாராய். இதற்கு முந்தின பாசுரத்துல யசோதை கிருஷ்ணன் மீது நிறைய புகார் சொன்னாள் அல்லவா? கண்ணில் மணல் கொடு தூவி காலினால் பாய்ந்தனை என்றென்று எண்ணரும் பிள்ளைகள் வந்திட்டு இவரால் முறைப்படுகின்றார். கிருஷ்ணா, உன் மீது நிறைய முறையிடுகிறார்கள், புகார் அளிக்கிறார்கள். எல்லா பிள்ளைகளும் பார் வந்து சொல்றா, நீ கண்ணுல மண்ணை தூவறியான், காலால உதைக்கிறியான், அப்படி இப்படின்னா. எங்க கிருஷ்ணன் எவ்வளவு கெட்டிக்காரன், விஷமம் பண்றதுக்கான வலிமை மட்டும் இல்ல, அவனுக்கு நல்ல சாமர்த்தியம் புத்தி கூர்மையும் உண்டு. இப்ப என்ன பண்ணிட்டான், ஒரே நிமிஷத்துல பிளேட்டை அப்படியே அந்த பிள்ளைகள் பக்கம் திருப்பிட்டான். அம்மா நான் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணேன், என்னுடைய திருவடி மண், பகவானுடைய திருவடிப்பட்ட தூளி, அந்த பாத தூளியை கொடுத்தம்மா, அதை கண்ணுல மண்ணை தூவினேன்னு அவ பொய் சொல்லிட்டா. நான் என்னுடைய திருவடி பதிச்சு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணேன், ஆசீர்வாதம் பண்ணினேன், அதை போய் காலால உதைச்சேன்னு எல்லாம் தப்பா சொல்லிட்டான்னா யசோதை அந்த ஒரே வார்த்தையில இந்த பக்கம் மாறிட்டா. இப்ப என்ன பண்ணிட்டா, ஐயோ கிருஷ்ணா நீ ரொம்ப சமத்து குழந்தை, இந்த ஊர்ல இருக்கிற குழந்தைகள்லாம் புகார் சொல்ல வந்திருக்கு பாரு, இதுகள் தாண்டா அசடு, எல்லாம் விஷமக்கார பிள்ளைகள் போல இருக்கு, இவாளோடலாம் சேராத, பாவம் என் குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு. இப்ப முன்பாட்டுக்கும் இந்த பாட்டுக்கும் வேறுபாடு பாருங்க. முன்பாட்டுல ஏன்டா எல்லாரையும் நீ போட்டு படுத்துற, எல்லா குழந்தைகளும் சமத்து, நீ போட்டு அவளை கஷ்டப்படுத்துறியேன்னா. இப்ப அப்படியே யசோதை மாத்திட்டா, கிருஷ்ணா நீ ரொம்ப சமத்து, மத்ததெல்லாம் உன் மீது பழி சொல்றது வேண்டாண்டா. பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார். இந்த ஊர்ல உள்ள ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அத்தனை பேரும் எல்லாம் விஷமக்கார குழந்தைகளாவே இருக்கு. இதை அர்த்தம் பண்ணும்போது எப்படி பண்ணணும்னா, இவ்வூரில் பிள்ளைகள் பல்லாயிரவர். இவ்வூரில் அப்படின்னா இந்த ஆயர்பாடியிலே, பிள்ளைகள் என்றால் சிறுவர்கள்னு அர்த்தம். பல்லாயிரவர் அப்படின்னா பல ஆயிரக்கணக்கான சிறுவர்கள் இருக்கிறார்கள். அங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், ஆயர்பாடியில பஞ்சலட்சம் குடிகள் வாழ்வதாக நம் பெரியோர்கள் ஆச்சாரியர்கள் சொல்றா. பஞ்சலட்சம் குடினா 5 லட்சம் குடும்பங்கள், 5 லட்சம் ரேஷன் கார்டு இருக்கான் ஆயர்பாடியில. அப்ப 5 லட்சம் ரேஷன் கார்டு இருக்குன்னா அந்த ஒவ்வொரு ரேஷன் கார்டுலயும் மினிமம் 1-2 குழந்தைகளாவது இருக்கும் அல்லவா? அதனாலதான் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிள்ளைகள் ஆயர்பாடியிலே இருக்கிறார்கள். அதனால இவ்வூரில் பிள்ளைகள் பல்லாயிரவர், இந்த ஊரிலே சிறுவர்கள் ஆயிரக்கணக்கானோர் இருக்கிறார்கள். அவ அத்தனை பேரும் எப்படின்னா பிள்ளைகள் தீமைகள் செய்வார். அத்தனை பேருமே தீமைகள். இங்க தீமைனா விஷமம்னு அர்த்தம். தீமைகள் செய்வார்னா விஷமம் பண்றதுக்குன்னே பிறந்த சில பேர் சொல்லுவோம் பாருங்க, சரியான வாளுன்னு. அப்படி வால்தனம் பண்ணக்கூடிய பிள்ளைகளாக தீமைகள் செய்வார், விஷமக்கார பிள்ளைகளா தான் இந்த ஊர்ல ஆயிரக்கணக்கான பிள்ளைகளும் இருக்கா. எல்லாருமே விஷமக்காராதான். நான் என்ன பாவம், ஏன் உன் ஒரே ஒரு குழந்தை கிருஷ்ணன் இருக்கானே, நீ மட்டும் சாதுவா இருக்க, அவ பண்ற தப்புக்கு பழி மட்டும் உங்ககிட்ட வந்துடுறது. பாவம் ஓரிடம் பழி ஓரிடம் பா. அந்த மாதிரி எல்லாம் உன்மேலன்றி போகாது. தீமைகளை அவ பண்ணிட்டா. இந்த இடத்துல எல்லாம்னா அதன் பழி எல்லாம்னு அர்த்தம். அப்போ தப்ப அவ பண்ணிடுறா. அந்த பிளேம்னு ஒண்ணு சொல்லுவோம் பாருங்க, கிரைம்னு ஒண்ணு இருக்கு, பிளேம்னு ஒண்ணு இருக்கு. கிரைம்னா அந்த ஆக்ஷன், செயல், அவ செஞ்ச தப்பு விஷமம் என்னவோ அது. பிளேம் அப்படின்னா ஊரார் பழித்து பேசுவது, பழி வருவது. இப்ப எல்லாம் என்பது பழிய குறிக்கிறது. எல்லாம்னா ஒட்டுமொத்த பழியும். அதாவது எல்லா குழந்தைகளையும் பழி சொல்லிட்டு 2 கிருஷ்ணன் மேல சொன்னா கூட பரவாயில்ல, பாவம் ஏதோ சமத்து குழந்தை அப்படியே அவளோட இருந்தது, இது மேலேயும் பழி வந்துருதுன்னா பரவாயில்ல, இது சமத்து குழந்தை, மத்ததெல்லாம் தான் அசடு, அது எல்லாம் விஷமம் பண்ணுமா. பழி மட்டும் எல்லாம், எல்லா பழிகளும் உன்மேல் அன்றி. கிருஷ்ணா உன்மேல்னா உன் மீது, உன்மேல் அன்றினா உன் மீது வருமே தவிர போகாது. போகாதுன்னா மற்றவர் மேல் போகாதுன்னு அர்த்தம். அப்போ எல்லாம் உன்மேல் அன்றி, எல்லா பழிகளும் உன்மேல், உன் மீது அன்றி, உன்மேல் அன்றி, உன் மீது வருமே ஒழிய, இந்த ஒழியன்னு ஒண்ணு தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, உன் மீது வருமே தவிர போகாது, வேற யார் பேர்லயும் பழி போகாதுப்பா. அதனால எம் பிரான், என் நாதனே கிருஷ்ணா, நான் உங்க அம்மாவா இருந்தாலும் நீ தாண்டா எனக்கு தலைவன். எம் பிரான் நீ இங்கே வாராய், நீ எந்த தப்பும் செய்யாத நீ, பழியை மட்டும் உன் மீது வாங்கி கொள்ளும் நீ அங்கே நிற்காதே, இங்கே வாராய். அந்த பசங்க பக்கத்துல நின்னாலே சொல்றோம் இல்லையா, தப்பு பண்றவனோடு சகவாசம் வச்சுட்டாலோ அவன் பக்கத்துல நின்னாலோ நம் மீதும் பழி வந்துருங்கிறோம். நம்ம கிருஷ்ணனே பெரிய விஷமக்காரன் தான். ஆனா அந்த விஷமக்காரன் போட்ட நாடகத்துல யசோதை நம்பிட்டா, நீ தாண்டா ரொம்ப சமத்து, மற்ற பிள்ளைகள் தான் அசடு, அதனால நீ அங்க நிக்காத, அங்கே நின்றால் மீண்டும் பழி வரும், இங்கே வாராய், இங்க வந்துருடா. அதாவது இது பெரியாழ்வாருடைய பொங்கும் பரிவுன்னு புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணன் விஷமமே பண்ணாலும் கூட அந்த பெரியாழ்வார் யசோதை அந்த தாயின் கண்ணுக்கு தன் குழந்தை விஷமம் பண்ணதா தெரியலையாம். அச்சோச்சோ அங்க போய் நிக்காதடா, அவ ஏதாவது விஷமம் பண்ணிட்டு பழிய உன் மேல போட்டுடுறா, நீ இங்கே வாரா, இங்க வந்துரு, எங்கிட்ட வந்துரு, நீ திருவெள்ளறைக்கு வந்துடுன்னு கூப்பிட்டாளாம். கிருஷ்ணன் பார்த்தான், ஏமா ஆயர்பாடியிலேருந்து வீட்டுக்கு வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளவான்னு கூப்பிட்டா பரவாயில்ல, நீ ஆயர்பாடியிலேருந்து திருவெள்ளறைக்கு வான்னு கூப்பிடுறியே, இது நியாயமா? வீட்டுக்கு வெளியில இருக்கிறவன வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிடலாம், திருவெள்ளறைக்கு வான்னு கூப்பிடுறியேன்னா அதுக்கு யசோதை காரணம் சொல்றாளாம், இல்லடா நல்லார்கள் வெள்ளறை நின்றாய், வெள்ளறை நின்றாய்னா திருவெள்ளறையில் கோவில் கொண்டவனே எழுந்தருளி இருப்பவனேன்னு அர்த்தம். நல்லார்கள் வெள்ளறை, அந்த திருவெள்ளறை எப்படிப்பட்ட க்ஷேத்திரம் அப்படின்னா நல்லார்கள் வெள்ளறை. நல்லார்கள்னா ரொம்ப நல்லவர்கள். எதுல நல்லவர்கள்னா பகவான் மீது எந்த தோஷமும் சொல்ல மாட்டாளாம், பழி சொல்ல மாட்டாளாம். கிருஷ்ணன் ஒரு தப்பே பண்ணாலும், ஒரு விஷமமே கிருஷ்ணன் பண்ணாலும், கிருஷ்ணன் பண்ணல நாம் பண்ணேன்னு ஏத்துப்பாளாம், அவாதான் நல்லவர்கள். அப்போ தாங்கள் தப்பு பண்ணிட்டு கிருஷ்ணன் மேல பழி வைப்பவர்கள் தீயவர்கள். கிருஷ்ணனே ஒரு தீம்பு செய்தாலும் விஷமம் பண்ணாலும் பகவான குத்தம் சொல்லாமல் அந்த பழியை தன் மீது யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அந்த பெரியாழ்வாரை போல யசோதையை போல பொங்கும் பரிவு கொண்டவர்கள் அவாதான் நல்லவர்கள். அப்போ அப்படிப்பட்டவாள்லாம் திருவெள்ளறையில இருக்கா. அப்போ ஆயர்பாடியில உள்ள குழந்தைகள்லாம் உடனே வேற கோணத்துல ஆயர்பாடியை கொஞ்சம் தாழ்த்தி திருவெள்ளறை உயர்த்தி சொல்றான்லாம் நினைச்சிடவே வேண்டாம். இங்க மேட்டர் என்னங்கிறத மட்டும் எடுத்துக்கணும். எந்த இடத்துல உன் மீது பழி சொல்றவா நிறைய இருக்காளோ அந்த இடத்துல இருக்காத, இங்க வந்துரு. வந்துடுனா எங்க வரணும்னா நல்லார்கள் வெள்ளறை நின்றாய், உன் மீது பழி சொல்லாத, நீயே விஷமம் பண்ணாலும் அதை தங்கள் மீது ஏற்றுக்கொள்ளக்கூடியவா வாழக்கூடிய திருவெள்ளறையில தான் நீ ஏற்கனவே கோவில் கொண்டு இருக்கிறாயே, அங்கேயே வந்துடு. நல்லார்கள் வெள்ளறை நின்றாய், அப்படிப்பட்ட நல்லோர்கள் வாழக்கூடிய திருவெள்ளறையில் எழுந்தருளி இருப்பவனே ஞானச்சுடரேன்னா அது என்ன? ஞானச்சுடர்னா என்ன? ஞானம் என்றால் அறிவு, நீங்கள் அறிவீர்கள். சுடர் அப்படின்னா ஒளின்னு அர்த்தம். இப்போ தீபம் எரியறதுன்னா தீபச்சுடர்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல ஞானச்சுடர் அப்படின்னா அறிவு ஒளின்னு அர்த்தம். அதாவது பகவானுடைய ஞானம்ங்கிறது அப்படியே ஒளி வீசிக்கொண்டே இருக்கிறதாம். ஞானச்சுடரே, ஒளி வீசக்கூடிய ஞானம் கொண்டவனே. ஏன்னா பகவானுடைய திவ்யாத்ம ஸ்வரூபம்னு சொல்லுவோம். அது என்ன திவ்யாத்ம ஸ்வரூபம்? இவ்வளவு நேரம் கதையா தானப்பா சொன்னேன், ஏதோ டெக்னிக்கலா சொல்ற மாதிரி இருக்கே என்று நீங்கள் கேட்க வேண்டாம். ரொம்ப சிம்பிளான விஷயம். இப்ப இந்த உடம்புக்குள்ளே ஜீவாத்மாவாகிய நாம் இருக்கிறோம் அல்லவா? நான்கிறது ஜீவாத்மா தான். நமக்கு வெளியில இந்த உடம்புங்கிறது தெரியறது, உள்ளுக்குள்ள ஜீவாத்மா இருக்கு, அது கண்ணுக்கு தெரியாது. அந்த ஜீவாத்மா அறிவே வடிவெடுத்ததாக, ஆனந்தமே வடிவெடுத்ததாக, அணு மாத்திரமாக பகவானுக்கு தொண்டனாக இருப்பது ஜீவாத்மா. ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் அப்படித்தான் இருப்பார்கள். இப்ப நம்ம உடம்புக்குள்ள நாம் ஜீவாத்மா இருக்கோம். பெருமாளுக்கு ஒரு திருமேனி இருக்கு இல்லையா, அந்த திருமேனிக்குள்ள பெருமாள் இருப்பார் இல்லையா, அதாவது பெருமாளுடைய ஆத்மஸ்வரூபம். இப்ப நமக்குன்னா அதை ஜீவாத்ம சுரூபம்ங்கிறோம். பெருமாளுக்கு பரமாத்ம சுரூபம் அல்லது திவ்யாத்ம சுரூபம்னு சொல்லுவோம். இப்ப இந்த ஜீவாத்மாவுக்கும் அந்த பரமாத்மாவுக்கும் என்ன வேறுபாடுன்னா, பெருமாள் திருமேனிக்குள் இருக்கும் பரமாத்ம சுரூபம் இருக்கே, அது அந்த திருமேனியோடு லிமிட் ஆகாது, அந்த அளவுக்கு உட்பட்டதாக இருக்காது. அந்த சொரூபம்ங்கிறது எங்கும் பரவி ஞானம், ஆனந்தம், தேஜஸ் உள்ளிட்ட அத்தனை மங்கள குணங்களுக்கும் இருப்பிடமாக, தோஷங்கள் எதுவுமே அதை அண்டாதபடி அப்படிப்பட்ட திவ்யாத்ம ஸ்வரூபத்தோடு விளங்கக்கூடியவன் பகவான். அதைத்தான் ஞானச்சுடர்னு பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபத்தை சொல்றா. அப்ப திவ்யாத்ம சுரூபம்னா அவரே, அதாவது பெருமாளுடைய அந்த பரமாத்ம சுரூபமே அப்படின்னு அர்த்தம். அவர் ஒரு திருமேனியோட இருக்கார், அதை திவ்யமங்கள விக்கிரகம்னு சொல்றோம். அப்ப ஞான சுடரே, எங்கும் பரவிய ஞானம் நிறைந்திருக்கக்கூடிய, சுடர் போல் ஒளி வீசக்கூடிய, ஒளி வீசும் ஞானத்தை உன்னுடைய சுரூபமாக கொண்டவனை ஞான சுடரே உன் மேனி. அடுத்த வார்த்தை பாருங்க, இப்படி ஞான சுடராக இருந்தாலும் அந்த திவ்யாத்ம சுரூபத்தை விட இன்னும் பக்தர்களுக்கு இனிதாக இருப்பது எதுனா உன் மேனி, உன்னுடைய அந்த திருமேனி எடுத்துக்கொண்டிருக்கிறாயே, அந்த திருமேனி எப்படிப்பட்டதான் மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். நம்ம உடம்பு இருக்கு பாருங்க, இந்த பஞ்சபூத உடல், உள்ள இருக்கிற ஜீவாத்மாவின் ஒளியே மறைச்சுடுறது. ஒளி வீசும் ஞானமுள்ள ஜீவாத்மா இருந்தாலும் அந்த ஜீவாத்மாவை வெளியில காட்ட மாட்டேங்கிறது. ஆனா பெருமாளுடைய திருமேனி இருக்கு பாருங்க, உள்ளிருக்கும் திவ்யாத்ம சுரூபமே பிரகாசிக்கிறதுனா திருமேனி இன்னும் அதை பிரகாசப்படுத்தி காட்டுறதான். ஏன்னா அந்த திருமேனியுமே ஞான வடிவமாக இருப்பதாலே. ஏன்னா நம்ம உடம்புங்கிறது சும்மா ஜடம், ஆனா பெருமாள் திருமேனி அப்படி இல்லையா, அதுவும் அந்த ஞான ஒளியை இன்னும் பிரகாசப்படுத்தி இன்னும் பொலிவூட்டி ஒளியூட்டி காட்டுகிறது. அப்ப ஞான சுடரே, உன்னுடைய உள்ள இருக்கிற திவ்யாத்ம சுரூபம் எங்கும் பரவிய ஒளி வீசும் ஞானமா இருக்கு.
உன் மேனி, உன்னுடைய திருமேனியோடு நீ இருக்கிறாயே, அது இன்னும் அதை பிரகாசிப்பித்து இன்னும் ஒளியூட்டி காட்டுகிறது. அப்படிப்பட்ட திருமேனியோடு இருக்கிறாயே, இந்த திருமேனிக்கு யாரும் கண்ணெச்சில் திருஷ்டி போட்டுடக்கூடாது இல்லையா? அதனாலதான்டா உன்னை கூப்பிடுறேன். சொல்லார வாழ்த்தி நின்று ஏத்தி சொப்பட காப்பிட வாராய். இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். சொல்லார நின்று ஏத்தி வாழ்த்தின்னு அர்த்தம் கொள்ள வேண்டும். பாசுரமா சேவிக்கும் போது சொல்லார வாழ்த்தி நின்று ஏத்தி அர்த்தம் கொள்ளும் போது சொல்லார நின்று ஏத்தி அப்புறம் வாழ்த்தி சொப்பட காப்பிட வாராய். நான் உனக்கு மூணு விஷயம் பண்ண போறேன்னாலாம் யசோதை. அது என்ன மூணுன்னு கேட்டான் கிருஷ்ணன். முதல் விஷயம் சொல்லார நின்று ஏத்தி. சொல் என்றால் வேர்ட்ஸ், வார்த்தைகள். சொல் ஆற என்றால் சொற்கள் நிறைந்துன்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவா பாருங்க, வயறார சாப்பிட்டேன்பா அப்படின்னா வயறு நிறைஞ்சுன்னு அர்த்தம். மனசார வாழ்த்தினேன்பா, அப்ப மனசு நிறைஞ்சுன்னு அர்த்தம். சொல்லார என்றால் சொற்கள் நிறைந்து. ஏன்னா பகவானை வாழ்த்தும் போதுதான் சொற்கள் தானா வந்து நிறையுமா. உலகத்துல யாராவது ஒருத்தரை வாழ்த்தணும்னா கிடைச்ச சொற்களும் குறையும். ஏன்னா அவர்கிட்ட தோஷங்கள் நிறைய இருக்கும். இந்த சொல்ல சொல்லியெல்லாம் அவரை புகழ முடியாது, சொற்கள் குறைந்து கொண்டே வரும். ஆனா நீங்கள் பகவானை வாழ்த்த வேண்டும்னு நினைத்து பாருங்கள், சொற்கள் இன்னும் வந்து நிறையுமா. அப்படி சொல்லார நின்று ஏத்தி, ஏத்தினா துதி செய்துன்னு அர்த்தம். நின்றுனா நிலைத்து நின்று. சும்மா பேருக்கு சில பேர் என்ன பண்ணுவா, ஒரே ஒரு பாட்டு ஒரே ஒரு ஸ்லோகம் பெருமாள்கிட்ட சொல்லிட்டு என் வேலைக்கு போறேன்னு போவா. நாங்கள்லாம் அப்படி இல்லை, அவனை துதித்து கொண்டே இருக்க வேண்டும்னு ஆசைப்படுறோம். காலம் முழுக்க பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. இந்த நிகழ்ச்சியை பாருங்களேன், 11 ஆண்டுகள் வரிசையாக நாம பாசுரங்கள் பாடி துதித்து கொண்டே இருக்க வேண்டும். பெருமாளுக்கு பாசுரங்கள் பாடி அவரை வாழ்த்தி நாம் துதித்து கொண்டே இருக்கணும்னு ஆசைப்படுறோம் பாருங்க. அதுதான் நின்று ஏத்தி. ஏத்தினா துதி செய்து, நின்று ஏத்தி நிலைத்து நின்று துதி செய்து, சொல்லார நின்று ஏத்தி, சொற்கள் நிறைந்து நிலைத்து நின்று துதி செய்து. இது முதல் விஷயம். ரெண்டு, வாழ்த்தி. வாழ்த்துதல்னா வாழ்க வாழ்கன்னு பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுதல். நீ பல்லாண்டு வாழ்க, இன்று போல் என்றும் வாழ்க என்று பெருமாளை வாழ்த்துதல். அப்படி வாழ்த்தணும். அப்போ துதி செய்வதுங்கிறது வேற, வாழ்த்துறதுங்கிறது வேற. துதினா அவன் பெரியவன்னு நாம் புகழ்வது, வாழ்த்துதல்னா அவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவனுக்கு ஆசி சொல்வது. அப்ப பாருங்க, சொல்லார நின்று ஏத்தி, நான் துதியும் பண்ணுவேன், வாழ்த்தி நீ நன்னா இருக்கணும்னு பல்லாண்டும் பாடுவேன். அதுக்கப்புறம் சொப்பட காப்பிட வாராய். சொப்படனா நன்றாக சிறப்பாகன்னு அர்த்தம். காப்பிட என்றால் உனக்கு காப்பிடுதல் என்ற அந்த ரக்ஷை, அந்த ஒரு சின்ன சடங்கை பண்ணிடுறேன், உனக்கு திருஷ்டி கழிச்சுடுறேன், அதையும் நான் பண்ணணும். இந்த மூன்றும் நான் செய்வதற்கு வாராய் கிருஷ்ணா, ஓடிவாடா, திருவெள்ளறைக்கு வந்துடுறா. அங்க போய் நின்னுட்டு இருந்தா விஷமம் பண்றவனுக்கு பக்கத்துல நின்னா நீயும் விஷமக்காரன்னு பழியெல்லாம் உன் மேல வந்துடும், இங்கே வாடா என்று யசோதை அழைக்கிறாள். அதுதான் இந்த பாசுரத்தின் கருத்து. ஆக பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார், எல்லாம் உன்மேலன்றி போகாது, எம்பிரான் நீ இங்கே வாராய், நல்லார்கள் வெள்ளறை நின்றாய், ஞானச் சுடரே உன்மேனி, சொல்லார வாழ்த்தி நின்றேத்தி சொப்பட காப்பிட வாராய். கிருஷ்ணா, இந்த ஊர்ல பல்லாயிரம் குழந்தைகள் இருக்கா, எல்லாரும் விஷமம் பண்றா, ஆனா அதோட பழி மொத்தமா உன் மேல வந்துடுறதுடா, அவளோட நிக்காத இங்க வந்துரு. நல்லவர்கள் நீ தப்பே பழியே ஒண்ணு பண்ணாலும் கூட அதை தங்கள் மீது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்லோர்கள் வாழக்கூடிய திருவெள்ளறைக்கு நீ வந்து விடு. அங்கே கோவில் கொண்டிருக்கும் பெருமாளே, ஞான சுடரான திவ்யாத்ம சுரூபம் கொண்டவனே, அந்த ஒளியை இன்னும் ஒளியூட்டி காட்டக்கூடிய திருமேனியை கொண்டவனே, அந்த திருமேனி நன்னா இருக்கணும்னு சொல்லி சொற்கள் நிறைந்து எப்போதும் உன்னை வாழ்த்துவேன், எப்போதும் உன்னை துதி செய்வேன், அத்தோடு உனக்கு காப்பும் இடுவேன். வாழ்த்துதல், ஏத்துதல், காப்பிடுதல். வாழ்த்துதல்னா நன்னாருன்னு பாடுதல், ஏத்துதல்னா அவனை துதி செய்தல், போற்றுதல், பிரைசஸ். அதுக்கப்புறம் காப்பிடல், உனக்கு ரட்சை செய்து திருஷ்டி கழித்தல். இந்த மூணும் பண்ணணும், அதற்காக வா என்று யசோதை கண்ணனை அழைக்கிறாள். இந்த பாசுரத்துல இந்த ஞானச்சுடருங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, இது அடியேனுக்கு கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான வார்த்தை. என்ன காரணம்னா, சமீபத்துல திருவெள்ளறையில் நடைபெற்ற ஒரு ஆகம சதஸுக்கு அடியேன் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அப்போ திருவெள்ளறை மேல திருமாளிகையில் எழுந்தருளி இருக்கும் இப்போதைய ஆச்சாரிய புருஷர் அம்மாளாச்சாரியர் பெரிய சுவாமி, அவரை சேவிக்கும் பாக்கியமும் கிடைச்சது. அப்போ அடியேன் அவரை சேவிச்சேன். அப்போ சொன்னார், உங்களுடைய வாக் வைபவங்கள்லாம் கேட்டுன்னு இருக்கேன், தொலைக்காட்சி, செல்போன், YouTube இதிலெல்லாம் உங்க உபன்யாசம் நிறையா வருது. நீங்க ஒரு 7-8 வருஷம் முன்னாடி இங்க வந்தேள், அப்பவும் இந்த பெருமாளை சேவிச்சேள். இந்த பெருமாளை பெரியாழ்வார் ஞானச்சுடரேன்னு பாடியிருக்கார். அந்த ஞானச்சுடருங்கிற பெருமாள் தான் உங்களுக்கும் அந்த ஞானச்சுடரை ஏற்றி வச்சிருக்கார். அதனாலதான் உங்களால சொல்ல முடியுதுன்னு அவர் அப்படி ஆசீர்வாதம் பண்ணார். அடியேன் சொன்ன, ஆமா சுவாமி, அடியனுக்கு எந்த பெருமையும் ஒன்றும் கிடையாது, ஆச்சாரியன் அனுகிரகம் பெருமாள் அனுகிரகம் தான். உங்களை போன்ற மகான்கள் உங்க வாயால ஞானச்சுடர்னு பெருமாள் ஏத்தி வச்சார்னு சொல்றேளே, இந்த ஆசீர்வாதத்துக்கு மேல வேற என்ன வேணும்னு. அதனால இந்த ஞானச்சுடர்னு இந்த பாசுரத்தில் இருக்கக்கூடிய வாக்கியம், அதை சொல்லி அந்த திருவெள்ளறை ஆச்சாரிய புருஷர் அடியனை வாழ்த்தினார். அவர் வாழ்த்தி சரியா 2வது மாசம் அந்த ஞானச்சுடர் பாசுரத்தை பற்றிய உபன்யாசம் பண்ற பாக்கியம் அடியனுக்கும் கிடைச்சதுன்னா, இதுவும் அந்த திருவெள்ளறை பெருமாள் ஆச்சாரியர்களுடைய அனுகிரகம்ங்கிறதுல சந்தேகம் இல்லை. இப்ப இந்த பாசுரத்துக்கான ஆங்கில வடிவத்தை பார்த்துருவோம். There are thousands of mischievous boys in this village, but the blames of all mischiefs fall on you and none else. O the one residing in Thiruvellarai, surrounded by good people, O the divine light of wisdom, let me sing and praise your divine body and do the protective ritual for you. Come here என்று யசோதை கண்ணனை அழைக்கிறா. இன்னும் வரமாட்டேங்கிறான். ஒரு திருஷ்டி தான் கழிக்கணும்னு கூப்பிடுறோம், ஆனா இவன் தான் விஷமக்கார கண்ணனாச்சே. யசோதைய விஷமக்காரன் இல்லைன்னு நம்ப வைக்கிறான். ஆனா உங்களுக்கும் எனக்கும் தெரியுமே அவன் எவ்வளவு பெரிய விஷமக்காரன்னு. 5 பாட்டுல கூப்பிட்டாலாம் வரமாட்டான். 6வது பாட்டு கூப்பிட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார். பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார். எல்லாம் உன்மேலன்றி போகாது. எம்பிரான் நீ இங்கே வாராய். நல்லார்கள் வெள்ளறை நின்றாய். ஞான சுடரே உன்மேனி சொல்லார வாழ்த்தி நின்றேத்தி சொப்பட காப்பிட வாராய்.